அஸ்ஸலாமு அலைக்கும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Halima readymades நியூவாக வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ரீஸ்டாக் எடுத்திருக்கோம். T-shirt and pant set எடுத்திருக்கோம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 5 to 7 years வரையும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நான் காட்டக்கூடிய கலர்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு கலருமே சரி அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. கிளாத் அவ்வளோ ஒரு சூப்பரான கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஆர்டர் ஒன்று ப்ளேஸ் பண்ணிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். 5 to 7 இயர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ரேட் பார்த்தீங்கன்னா 150 மட்டும்தான். மூணு சைஸ்க்குமே ரேட்டு 150 மட்டும் தான். இன்ஷால்லா வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்க. நான் காட்டக்கூடிய ஒவ்வொரு கலருமே அவ்வளோ ஒரு அட்ராக்டிவான கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்று மட்டும் ஸ்பைடர்மேன் போட்டது மட்டும் பாய்ஸ்க்கு கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 150. மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.